அரபு நாட்டை ஆட்சி செய்தவர் பேர் உமர் அப்துல் ரஜீஷ் ஐயா. அவரு அமைச்சருக்கான நேர்காணல் வைக்கிறார், இன்டர்வியூ வைக்கிறார். அத்தனை பேர் பங்கேற்கிறாங்க. அதுல ரெண்டு பேரை தேர்ந்தெடுக்கிறாரு. ரெண்டு பேரும் திறமைகள்லையும் கடமைகள்லையும் பண்புகள்லையும் அறிவுலையும் ரெண்டு பேரும் சரிசமமா இருக்காங்க. இறுதி சுற்ற மறுநாள் வச்சிருக்காங்க. இப்ப முதல் நபர் குறிப்பிட்ட நேரத்துக்கு முன்னாடியே வந்துடுறாரு. பார்ப்பதற்கு அப்படியே ஒரு கம்பீரமாக அமைச்சர் உடையோட அப்படியே ஒரு பிரமிக்கிற வகையில அவர் வந்து நிக்கிறார். ரெண்டாவது நபரை ஆளையே காணோம். ஒரு மணி நேரம் ஆகுது, ஒன்றரை மணி நேரம் ஆகுது. ரெண்டாவது நபர் பரட்ட தலையோட அழுக்கு உடையோட ஓடி வர்றாரு அந்த நேர்காணலுக்கு, இறுதி சுற்றுக்கு. இப்ப ராஜா கேக்குறாங்க, எப்பா இறுதி சுற்று அமைச்சர் பதவிக்கு வர்றதுக்கு இவ்வளவு தாமதமாவா வருவேன்னு? அவரு சொல்றாரு, ஐயா நான் வரும்போது ஒரு கழுதையினுடைய கால் பாறையில மாட்டிக்கிச்சு, யாராலையும் காப்பாத்த முடியல. அந்த கழுதை கஷ்டப்பட்டுட்டு இருந்தது, துயரப்பட்டுட்டு இருந்தது. என்னுடைய அமைச்சர் பதவியை விட நான் ஒரு உயிரினத்தை காப்பாத்தணும்னு நினைச்சேன். ஒரு மணி நேரம் போராடி அந்த கழுதையை காப்பாத்திட்டேன் ராஜா, அதுவே எனக்கு போதும், எனக்கு அமைச்சர் பதவி கிடைக்கலன்னாலும் பரவாயில்லன்னார். இப்போ உமர் ஐயா சொல்கிறார், யார் ஒருவன் அடுத்த உயிருக்காக கருணைப்படுகிறானோ, தன்னலம் இல்லாமல் இருக்கிறானோ, அவன்தான் தலைவன் பதவிக்கு தகுதியானவன் என்று சொல்லி அந்த அமைச்சர் பதவியை அவருக்கே கொடுத்தார் என்று இஸ்லாம் கதை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. தன்னலம் இல்லாமல் இருப்பவனே தலைவனாக முடியும்.
Download ShareChat.